திருத்தணி முருகன் கோவிலில் நடிகர் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தனது புதிய படத்தின் கதையை முருகப்பெருமான் காலடியில் வைத்து வழிபட்டனர். திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் மூன்றாம் நாளுடன் மாசி கிருத்திகை இணைந்து வந்ததால் ஏராளமான பக்தர்கள் மலைக்கோவிலில் குவிந்து இரண்டு மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் மலைக்கோவிலில் நடிகர் ரஜினிகாந்த் மகளும் திரைப்பட இயக்குநருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். தனது புதிய பட கதையை முருகப்பெருமானின் காலடியில் வைத்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பக்தியுடன் வழிபட்டார். தொடர்ந்து அவருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்ட முருகப்பெருமான் மலர் மாலைகளும் விபூதி பிரசாதமும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டன. திருக்கோவிலில் வள்ளி தெய்வானை தாயாருக்கு பக்தர்களால் வழங்கப்படும் பட்டுப்புடவையை ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு வழங்கி திருக்கோவில் நிர்வாகத்தினர் கௌரவம் செய்தனர்.